வீட்டு உள்ளவர்கள் மகிழ்ச்சி அடைய செய்கின்றவர் யார் செய்கிறார்களோ, மனைவி, மக்கள், தாய் தந்தை, உடன் பிறந்தவன், நண்பர்கள், இவர்கள் மகிழ்ச்சி அடைய இவர்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும் நினைப்பதே மிக மிக சிறப்பறிவாகும். இவர்கள் எல்லாம் நோந்து இவர்கள் மனநோகும்படி நடந்து கொண்டு சம்பந்தமில்லாத ஒருவரிடம் மகிழ்ச்சியாக பேசுவது யார் அறிவோ யாரு யாரோ செய்யலாம், அது இந்த துறைக்கு ஆகாத. இப்படி தினம் செய்து காலையில் ஒரு அரை மணி நேரம் பூஜை செய்வான். மாலையில் முடிந்தால் யா முடிந்தால் செய்யலாம், செய்யலை என்றால் இரவு பன்னிரெண்டு மணிக்கு எழுந்து கை காலை அனுப்பி விட்டு தீபம் ஏற்றி உட்கார்ந்து நாமஜபம் செய்வான். அதே தான் கேட்கிறான், அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அதுக்குரிய அறிவும் பரிபக்க வேண்டும், அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அதுக்குரிய அறிவும் பரிபக்க வேண்டும். கேட்டு கேட்டே வருகிறான். பிற உயிர் வாழ்க்கை நான் கருணோடு நடந்து கொள்ள வேண்டும், நான் இன்னும் எனக்கு வன்மனம் உள்ளது, இன்னும் கோபம் இருக்கு, இந்த கோபத்திலிருந்து விடுபட வேண்டும், நீ தான் அருசின்னு கேட்போம். இப்படி கேட்பது தான் தவம். அப்போ தவம் என்பது இனிமையாக பேசுவது தவம், விருந்து உபசரிப்பது தவம், மனைமகளை அன்பு காட்டுவது தவம், தாய் தந்தைக்கு நன்றி மறவாது இருப்பது தவம், நீதிக்குட்பட்டு பொருள் சேர்ப்பது தவம், விருந்து உபசரிப்பது தவம், ஏழை எளிய மக்கள் ஏழை எளிய மக்கள் பசியாற்றுவது தவம், மலர்ந்த முகமும் தவம். ஆக இப்படி தவம் என்பதற்கு தனித்தனியாக விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. ஒரு செயல்பாடு, இன்றைய என் செயல்பாடு, இன்றைய என் செயல்பாட்டில் கடு வன்மனமோ கொடுமையோ இல்லாது இருந்தால் அது தவம். யாரை இனிமையாக பேசினால் தவம், கடுக்கடுப்பாக பேசினால் அவம். பொய் பேசாதிருந்தால் தவம், பொய் பேசுவது அவம். பேராசை இல்லாதிருப்பது தவம், பேராசை கொள்வது அவம். புறம் கூறாதிருப்பது தவம், புறம் கூறுவது அவம். ஆக புறம் கூறுதல், பொறாமைப்படுதல், பொறாமை இல்லாதிருப்பது தவம், பொறாமைப்படுவது அவம். ஆக தவமும் அவமும் நம்முடைய செயல்பாடு. இதை ஆசானி கேட்கிறோம். எது எது அவம் எதுவும் தவம் என்பது எனக்கு தெரியல, நீ தான் எனக்கு உணர்த்தணும். நான் எதை செய்துக்கிட்டே இருக்கிறேன், வீண் முயற்சி எடுக்கிறோனோ அல்லது உண்மையை உண்மையை அறிகிறோன்னு தெரியாது. ஆனால் உன் திருவடியை பற்றி விட்டேன், எனக்கு நீ தெளிவுபடுத்துவாய் என்பது நம்பிக்கையோடு தான் இருக்கிறேன்.